அனைவருக்கும் இனிய வணக்கம். வாங்க தம்பி, ஆரம்பிக்கலாமா? வணக்கம். ஆகட்டும். காயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர் பேய்மழை. வரலாறு காணாத மழையால் வெள்ளக்காடான தென் மாவட்டங்கள். மீட்பு பணியில் முப்படை வீரர்கள். ஹெலிகாப்டர் மூலம் உணவு விநியோகம். நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் இன்று பொது விடுமுறை. அத்துமீறல் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் கடும் அமளி. நாடாளுமன்றத்தில் இருந்து 78 எம்பிக்கள் இடைநீக்கம். நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்களில் இன்றும் கனமழை தொடரும். வானிலை ஆய்வு மையம் தகவல். 30 நாட்களில் மனுக்களுக்கு தீர்வு. மக்களுடன் முதல்வர் புதிய திட்டம் கோவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். ஒரே விமானத்தில் வந்த கவர்னர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். மாணவியை கர்ப்பமாக்கிய வாலிபருக்கு 20 ஆண்டு சிறை. ஈரோடு மகளிர் கோர்ட் தீர்ப்பு. வாரணாசியில் உலகின் மிகப்பெரிய தியான மையம் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். தென் மாவட்டங்களில் ரயில்கள் அங்கங்கே நிறுத்தம். கைக்குழந்தைகளுடன் பயணிகள் கடும் அவதி. கோவையில் இருந்து டெல்லி பயணம். பிரதமர் மோடியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சந்திப்பு. வெள்ள பாதிப்புக்கு நிதி கேட்கிறார். தென் மாவட்டங்களில் மழை கொட்டியது எப்படி? பா. மது குடித்துவிட்டு அடிக்கடி தகராறு செய்ததால் ஆத்திரம். கயிற்றால் கழுத்தை இறுக்கி கணவனை கொன்ற இளம்பெண் விஓவிடம் சரணடைந்தார். 3 குழந்தைகள் பரிதவிப்பு. பர்கூரில் சோகம். லாரி மோட்டார் சைக்கிள் மோதல். பள்ளி மாணவர்கள் 3 பேர் பலி. மக்களின் வாழ்வாதாரம் உயர இலவசங்களை தவிர்த்து நீர்ப்பாசன திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். தருமபுரி போராட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. மயிலாடுதுறை அருகே மதுபோதையில் தகராறு. நண்பரின் தாயை பலாத்காரம் செய்த வாலிபர் கைது. இந்தியா மட்டுமின்றி உலகமே வியந்து பார்க்கும் மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றுவதே இலக்கு. 133 கோடியில் செம்மொழி பூங்காவுக்கு அடிக்கல் நாட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. வெள்ளத்தில் தத்தளிக்கும் நெல்லை, தூத்துக்குடி. பாரு பா, நல்லா தண்ணியில் மிதக்குது. ஒரு லாரியே மூழ்கி நிற்கிது பத்தியா? பாவம் அந்த மக்கள். சோ சாமி. தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். மக்காச்சோள பயிர்கள் சேதம். புஞ்சை புளியம்பட்டியில் ஒரே நாளில் இரவில் 5 வீடுகளில் பூட்டை உடைத்து 8 பவுன் நகை பணம் திருட்டு. மர்ம நபர்கள் கைவரிசை.
சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பு அரணாக அதிமுக திகழ்கிறது. கிறிஸ்துமஸ் விழாவில் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. தென் மாவட்டங்களில் கனமழை பாதிப்பு எதிரொலி. சேலம் திமுக இளைஞரணி மாநாடு மீண்டும் தள்ளி வைப்பு. இதுவரை இல்லாத மழைப்பொழிவு. கயல்பட்டினத்தில் 95 சென்டிமீட்டர் மழை கொட்டியது. தமிழ்நாடு வரலாற்றிலேயே இரண்டாவது அதிகபட்ச மழைப்பதிவு. குடிநீர் சீராக விநியோகிக்க கோரி ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் திடீர் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆருத்ரா நிதி நிறுவன மோசடி வழக்கு நடிகர் ஆர்.கே. சுரேஷ்க்கு எதிரான லுக் அவுட் நோட்டீஸ் ரத்து, ஐகோர்ட் உத்தரவு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் இந்திய அணி தொடரை கைப்பற்றுமா? இரண்டாவது ஆட்டம் இன்று நடக்கிறது. மெக்சிகோவில் கிறிஸ்துமஸ் விருந்து நிகழ்ச்சியில் துப்பாக்கிச்சூடு, 12 பேர் பலி, 10 பேர் படுகாயம். புதுச்சேரி, காஷ்மீர் சட்டசபைகளிலும் மகளிர் இடஒதுக்கீடு நாடாளுமன்றத்தில் மசோதாக்கள் நிறைவேறின. வயநாட்டில் வாலிபரை அடித்து கொன்ற புலி சிக்கியது, சுட்டுக் கொல்லக் கோரி கிராம மக்கள் போராட்டம். நாட்டில் கொரோனா பரவல் அதிகரிப்பு. கர்நாடகாவில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயம். மறுபடியும் கொரோனா ஆரம்பிச்சிருச்சட்டிருக்குது. சரி தம்பி, சரி நாளைக்கு பார்ப்போமா. ம் ம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.